Hello viewers, welcome back to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட்டு வேறு லெவல் தான். ஒரே மாவு வச்சு வித விதமாக பட்சணம் பண்ணலாம். நல்லா கரகரன்னு சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு மாவு ப்ரிப்பேர் பண்ணணும். அதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது கால் டம்ளர் உருட்டு உளுத்தம் பருப்பு எடுத்துகிட்டுருக்கேன். இதை வாணலியில் சேர்த்து லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கலர் மாற வேண்டாம். அதே சமயம் லைட்டாக மணம் வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். பச்சை வாசனை போய் லைட்டாக மணம் வருது, கலர் மாறல, இந்த அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது இட்லி புழுங்கலரிசி 2 அழாக்கு 2.5 அழாக்கு நல்லதை தொடச்சி எடுத்துக்கலாம். களைஞ்சி உணர்த்தி காய வச்சு கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரியே பண்ணாலும் நல்லாயிருக்கும். இப்போ இதை சம்படத்தில் சேர்த்து கால் அழாக்கு பொட்டுக்கடலை, கால் அழாக்கு வறுத்த உளுத்தம்பருப்பு, 5க்கு 1ங்கிற கணக்கில் ரெண்டையுமே கால் கால் எடுத்துகிட்டு இருக்கேன். ரெண்டு காலும் சேர்த்து ஹாஃப் ஆகிடும் இல்லையா? 2.5 அழாக்கு புழுங்கல் அரிசிக்கு பொட்டுக்கடலையும் உளுத்தம்பருப்பும் சேர்த்து அரை அழாக்கு. இதை மிஷினில் திரித்து எடுத்துன்னு வந்துடலாம். இந்த மாதிரி மிஷினில் கொண்டு போய் திரிச்சுன்னு வந்தாச்சு. இந்த மாவில் ஒயிட்டு தேங்குழல் பண்ணலாம், ரிப்பன் பக்கோடா பண்ணலாம், முள் முறுக்கு பண்ணலாம்,
தட்டை பண்ணலாம், கை முறுக்கு பண்ணலாம்,
எல்லாமே பண்ணலாம். இப்போ இதில் ஒரு அழாக்கு மாவு எடுத்துக்கிறேன். இது வெள்ளை தேங்குழலுக்கு ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், இதுக்கு தேவையான உப்பு, பெருங்காய பொடி, வெண்ணெய், இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து மாவாக பிசைஞ்சிக்கலாம். இப்போது தேங்குழல் அச்சில் இந்த மாதிரி 3 கண்ணுள்ள சில்லு போட்டு க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் தடவி முதல்ல ஒரு பிள்ளையார் வச்சுக்கலாம். இப்போ இந்த மாவை இந்த உழக்கில் ஃபில்லப் பண்ணி இப்போது டைரெக்டாக எண்ணெயிலே புழிஞ்சிக்கிறேன்.
எண்ணெய் தடவின தட்டுலேயோ அல்லது ஒரு துணியிலையோ புழிஞ்சு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். விலாச விலாசமாக இருக்கிற மாதிரி புழிஞ்சு சேர்க்கணும். நெருக்கமாக இல்லாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சேர்க்கணும்.
ஒரு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் இதை திருப்பி விட்டுக்கலாம். நல்ல எண்ணெய் காஞ்சதும் புழிஞ்சிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விடணும். அப்பப்போ திருப்பி விட்டு இதை வேக விட்டு எடுத்துக்கலாம்.
புழுங்கல் அரிசிங்கிறதுனால கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். இப்போது வெந்தாச்சு, கொதியெல்லாம் அடங்கிடுத்து. இதை எடுத்துடலாம். மாதிரி எண்ணெயை வடிச்சிட்டு எடுக்கணும். இப்போ நம்ம புழுங்கல் அரிசி தேங்குழல் ரெடி.
கர கரன்னு ரொம்ப ஜோராக இருக்கும்.
இந்த மாவை ஃபுல்லையும் இதே மாதிரியே புழிஞ்சிக்கலாம். இப்போ நம்ம புழுங்கல் அரிசி முறுக்கு ரெடி ஆகிடுது பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அது நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். இப்போது இதை உடச்சி காட்டுறேன் பாருங்கள். தொட்டாலே எப்படி ஜோராக டக்குன்னு நொறுங்கிறது. நல்ல கிறிஸ்பாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.
புழுங்கல் அரிசி பட்சணமே தனி டேஸ்ட்டு தான். செஞ்சு சாப்பிட்டவாளுக்கு தான் அதோட டேஸ்ட்டு தெரியும். வியூவர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி 1 கிலோ அளவு மாவு ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் 6 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட விதவிதமாக பட்சணம் பண்ணலாம்.
புழுங்கல் அரிசிக்கு பதில்
பச்சரிசியும் எடுத்து பண்ணிக்கலாம். இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.